வெங்கட சுவாமி சுப்பானந்த சுவாமிகள் ஜீவசமாதி மடம், கோதண்டராமன் தெரு, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை இருபத்தி ஒன்று. இந்த இடத்துல ஒரு டிஎம்கே மன்றம், திமுக மன்றம் ஒன்று இருக்கும். Thyagaraya college metro, Thiagaraja college metro, sir Thiyagaraya கல்லூரி மெட்ரோ, சார் தியாகராயா கல்லூரி மெட்ரோ. இதுலேருந்து வெளியே வந்தால் நேர் எதிர்க்கு தான் மகாராணி சினிமா தேட்டர். பஸ்ஸுங்கெல்லாம் இருக்குது, பஸ் ஸ்டாப்பிங் இருக்குது. மகாராணி தேட்டர், இது போஸ்ட் ஆஃபீஸ் போகிற வழி. மகாராணி தேட்டர். அம்மா, தாத்தா கோயில் எப்படி போகணும்?
நாலாவது லெஃப்ட் போங்க.
நாலாவது லெப்டா? வெங்கடசுவாமி. நன்றிம்மா, நன்றி. மகாராணி தேட்டர், இது போஸ்ட் ஆஃபீஸ் போகிற வழி. Maharani theatre, Chennai Thiagaraja college metro railway station, Maharani theatre. அதுக்கப்புறம் Vannarapettai post office, Vannarapettai post office. இங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பிங் இருக்குது. சென்னை தியாகராஜா கல்லூரி metro railway station, Maharani theatre, அதுக்கு அடுத்தது போஸ்ட் ஆஃபீஸ். இதுக்கு இதுக்கு இங்கே ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒன்று இருக்கும். இந்த இடத்துல ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமி ஜீவசமாதி மடம். ஒரு காமராஜர், இந்திரா காந்தி, அந்த பக்கம் எம்ஜிஆர் சிலையெல்லாம் இருக்கும். இதுதான் கோதண்டராமன் தெருன்னு. இந்த தெருவில் இந்த இடத்துல ஒரு ஆட்டோ ஸ்டாண்டெல்லாம் இருக்கும் சாமி பேரில். ஒரு எம்ஜிஆர் சிலை, எம்ஜிஆர் சிலையெல்லாம் இருக்கும். இது உள்ள கோதண்டராமன் தெரு. இந்த தெருவுக்கு கடைசியில் நம்ம சித்தர் வெங்கடசுமா சுவாமி ஜீவசமாதி இருக்குது. நேராக போய் கடைசி வலது பக்கம் திரும்பணும். இந்த இடத்துலலாம் புதுசு புதுசாக கடைங்கள்லாம் வந்துருச்சு. இந்த சந்து வழியாக அப்படியே வந்து புதுசாக துணி கடையெல்லாம் வந்திருக்கு. இதுதான் வண்ணாந்துறைன்ற இடம். இந்த பகுதிக்கு வண்ணாரப்பேட்டைன்னு பேர். இது உள்ளதான் நம்ம சலவை தொழிலாளர்கள் குடியிருப்பு. அந்த காலத்தில் சலவை தொழிலெலாம் நடந்த இடம், இப்போவும் நடக்குது. கோதண்டராமன் தெரு, சாமியடி ஜீவசமாதி வந்துட்டோம். கடைகள்லாம் நிறைய வந்துருச்சு. என்ன கடை, விளக்கு கடை, கடை கடை.
இந்த தெருமுனையிலேருந்து இப்போ வந்திருக்கிறோம். ஸ்ரீமத் வேங்கட சுவாமி சுப்பானந்த சுவாமிகள் ஜீவசமாதி மடம், கோதண்டராமன் தெரு, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை இருபத்தி ஒன்று. இந்த இடத்துல ஒரு டிஎம்கே மன்றம், திமுக மன்றம் ஒன்று இருக்கும். காலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை, பகல் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் நடைபெறும். ஸ்ரீ வெங்கட சுப்பானந்த ஓ பௌர்ணமி அமாவாசையில் பராமரிப்பு பணி நடப்பதால் இரவு தங்க அனுமதி இல்லை என்பதை தெரிவித்துள்ளோம். எவ்வளோ பேர் இருந்தாலும் குடிக்கிறதுக்கு தண்ணி தாகத்துக்காக வச்சுருக்காங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை,
சொல்லாதுக்கெல்லாம் வரீங்க.
சஸ்பென்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு.
ஆமா ஐயா, பார்த்தசாரதி.
சுவாமிகள் ஜீவ சுவாமி பதினெட்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் புரட்டாதி நட்சத்திரம். நேற்று வந்து புரட்டாதி நட்சத்திரம் வியாழக்கிழமை. வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் பசு மடம். பசு மடத்துக்கு மின்விசிறி வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வணக்கம் பசு அம்மா, பாபாய் பசு அப்பா. நீங்கள் வந்து அன்னதான கூடம் கட்ட போகிறாருங்க, அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அம்மன் கோயிலெலாம் இருக்குது. வள்ளல் பெருமான் வேலை நடக்குது. அதனால் இதை சாத்தி வச்சுருக்காங்க. கல்லுக்கட்டி சுவாமிகள், பழனி சக்தி சுவாமிகள், ராகவேந்திரர், கோடம்பாக்கம், சென்னை கோடம்பாக்கம் ஓங்கார சுவாமிகள், அவருடைய சீடர் அம்சானந்த சுவாமி, சேஷாத்ரி சாமி, குணங்குடி மஸ்தான், கண்ணப்ப சுவாமிகள்.
கணக்கம்பட்டி சுவாமிகள்.
ஜீவசமாதியின் இடம் சம்பந்தமான வழக்கு வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் சீடருக்கு உபதேசம் செய்தார்கள்.
ஒரு பைக் போட்டு கொடுப்பா.
திருச்சி பெரம்பலூர் தலையாட்டி சித்தர், மதுரை கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமி, ஷிரடி சாய்பாபா, வினோச்சன நந்தீஸ்வரர், அருணகிரிநாதர், அருள்வெளி சித்தர், காவாங்கரை கண்ணப்ப சுவாமி, வெங்கட சுப்பானந்தா, மதுரை சோமப்பா சாமிகள், கட்டிக்குளம் மாயாண்டி சாமி பக்கத்தில் இருக்கிறது.
இந்த கேமரா ஐயா ரொம்ப நேரம் கேட்பாங்க ஐயா.
சுந்தரம் சுவாமிகள், Surakal Swami, Narayanapuram, Dilliram eight nine three nine triple seven two nine six, T K Shaji seven zero nine two zero two three four three four, Kumaran eight zero seven two double zero three one nine four. மடத்தின் நிர்வாகிகள் பட்டினத்தார் பட்டினத்தார் பாபாஜி பெரியவர் அன்னதான சாமி, இயேசு சச்சிதானந்த சுவாமி பரசாக்கம், குரு ஆதிசங்கரர் அகத்தியர் பெருமான்,
பாபா சொன்னாங்க சார், நான் தாத்தா
வேங்கட சுப்பானந்தா திருவுருவச் சிலை சின்னதாக இருக்குது. இந்த
இவங்க பேர் பாக்கியா சார், அவங்க பேர் அனிதா.
திருமதி பாக்கியம் அவர்கள்,
அனிதா அனிதா லட்சுமி லட்சுமி.
டில்லிராம் ஐயா அவர்கள், இவர் தான் நிர்வாகம் பண்ணி வராங்க. அவங்க துணையாக இவங்க எல்லாரும் இருக்காங்க.
இங்கே வந்து தினசரி பகல் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் நடைபெறுது ஒவ்வொரு நாளும். அது இல்லாமல் கொரோனா நேர காலத்தில் ஐயா வந்து ரொம்பவும் லாக்டவுன், ஊருக்குள்ளே வெளியே வீட்டை விட்டு யாரும் வர முடியாது, வரக்கூடாதுன்ற சூழ்நிலையில் ஐயா வந்து இந்த இடத்துல அன்னதானம் செஞ்சாங்க. சென்னையில் சித்தர்கள் ஜீவ சமாதியில் அந்த லாக்டவுன் பீரியடில் கதை ஊரை விட்டு யாரும் வர வீட்டை விட்டு யாரும் வரக்கூடாத சூழ்நிலையில் சிறப்பான முறையில் அன்னதானம் ஐயா செஞ்சுருக்காங்க. அது வந்து நம்ம இன்றைக்கி நினச்சி பார்க்கணும். இன்றைக்கி வந்து அன்னதானம் செய்கிறது வந்து ம கொஞ்சம் எளிமை. அதாவது அன்னைக்கு வரக்கூடாது, வீட்டை விட்டே வரக்கூடாதுன்ற சொல் சொல்லப்பட்ட காலத்தில் கொரோனா நேரத்தில் அன்னதானம் துணிஞ்சு செஞ்சு எல்லா மக்களுக்கும் பசியாற்றி வைத்தாங்க ஐயா டெல்லிராமன் அவர்கள். அவருக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி. அதுக்கு காரணம் நம்ம வெங்கட சுப்பானந்தருடைய அருள். அனைவருக்கும் நன்றி. இந்த மாதிரி சேவார்த்திகள் ஐயா நிர்வாகத்தினுடைய சேவை செய்கிற அன்பர்களுக்கு நன்றி நன்றி. உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. தாத்தா கோயில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு SIDDHAR VENKATASUBBANANDA சுவாமிகள் ஜீவசமாதி சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. இதுக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க பக்தர்கள் சாமியோடைய அருள் வேண்டி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. புதுசு புதுசாக வெளி மாநிலத்திலிருந்து வர்றாங்க. அதனால் இந்த பகுதிக்கான சரியான வழி விவரங்கள் தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்காங்கிறதுனால நம்ம இந்த காணொலியை பதிவிடுறோம். சென்னையில் கோயம்பேடுலேருந்து நேராக திருவொற்றியூர் எண்ணூர் போகிறதுக்கு பேருந்துகள் இருக்குது. மாநகர பேருந்து அதிகபட்சமாக சாதாரண பேருந்துகளே வருது. அதில் வந்து மகாராணி தேட்டர், அது அதில் டீலக்ஸ் பஸ்ஸில் வந்தீங்கன்னா மகாராணி தேட்டர்னு கேட்டு இறங்கணும். ஒயிட் போர்டு சாதாரண பேருந்தில் வந்தீங்கன்னா அடுத்து அதுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பக்கத்துலேயே தான் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாப்பிங்னு வீடியோவில் நம்ம தெளிவாக காமிச்சிருக்கோம். இதில் வந்து நீங்கள் டீலக்ஸ் பஸ்ஸுனால் மகாராணின்னு இறங்கி கொஞ்சம் தூரம் தான் நடக்கணும். ஒரு சும்மா ஒரு க பார்க்குற தூரம், அந்த தூரத்தில் போஸ்ட் ஆஃபீஸ்னு இருக்கும், பழைய வண்ணாரப்பேட்டை போஸ்ட் ஆஃபீஸு. அது பக்கத்தில் கோதண்டராம் தெரு. ரொம்ப நடந்தே வரலாம். மகாராணியில் இறங்கினாலும் சரி, போஸ்ட் ஆஃபீஸில் இறங்கினாலும் சரி, நீங்கள் வந்து குழம்ப வேண்டாம். ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் தான். இறங்கி பக்கத்து தெருவில் கோதண்டராம் தெரு, அங்கங்கே போர்டு வச்சுருப்பாங்க, அறிவிப்பு பலகை, பேனரு எல்லாம் ஆட்டோ ஸ்டாண்டெல்லாம் அடையாளத்தோடு இருக்கும். நம்ம காணொலி நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நீங்கள் கேளம்பாக்கத்துலேருந்து வரீங்க, மன்னிக்கவும் கிளாம்பாக்கம், தாம்பரத்துக்கு முன்னாடி இப்போ வண்டலூர்கிட்ட புதிதாக சென்னை புறநகர் பேருந்து நிலையம் வந்திருக்கு, கிளாம்பாக்கம். அங்கேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் நேராக பிராட்வே வந்துடலாம். பிராட்வேலேருந்து உங்களுக்கு மகாராணி போகிறதுக்கு பேருந்துகள் இருக்குது. இல்லை கோயம்பேடு வந்தும் நீங்கள் வந்து மகாராணி வர்றதுக்கு பேருந்துகள் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் சென்ட்ரல் அல்லது பிராட்வேல இருக்கிறீங்க, அந்த பகுதிக்கு ட்ரெயின்லேயோ வேறு எதுலையோ வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சென்ட்ரல்லேருந்து இருபத்தி எட்டு எண் வந்து நேராக மகாராணி தேட்டருக்கு வரும், சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்தே வரும். அதை கேட்டு நீங்கள் திருவொற்றியூர் போகிற வழி ம வண்ணாரப்பேட்டை மகாராணி தேட்டருன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அது பக்கத்து ஸ்டாப்பிங். அதே மாதிரி டீலக்ஸ் பஸ்ஸாக ஒயிட் போர்டான்னு பார்த்து டீலக்ஸ்னால் மகாராணியில் இறங்குங்க, ஒயிட் போர்டு சாதாரண பேருந்து அப்படின்னாக்கா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இறங்கிக்கலாம். ஒன்றும் பெரிய சிரமம் கிடையாது, பக்கத்து பக்கத்தில் தான். மெட்ரோ ட்ரெயினில் வர்றவங்க Thyagaraja college metro station கேட்டு இறங்கி எதிர்க்க வெளியே வந்தாலே கண்ணுக்கு முன்னாடி மகாராணி தேட்டர் தான் இருக்கும். அங்கேருந்து நடந்தே வரலாம், சும்மா ஒரு முந்நூறு மீட்ரு தான் இருக்கும். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அதனால் அங்கே வந்துட்டு ஆட்டோ பிடிக்கிற வே இதெல்லாம் வேண்டாம். தாம்பரம் செங்கல்பட்டுலேருந்து லோக்கல் ட்ரெயின், பழைய எலக்ட்ரிக் ட்ரெயினில் வர்றவங்க பீச் ஸ்டேஷனில் இறங்கி திரும்பவும் எதிர்க்க வெளியே வந்து பிராட்வேலேருந்து வர பஸ்ஸில் மாறி வரலாம். மகாராணி தேட்டர் வண்ணாரப்பேட்டை கேட்டால் நிறைய ஷேர் ஆட்டோவும் வரும், பேருந்துகளும் வரும். அப்படி இல்லை நீங்கள் பீச்சில் உங்களுக்கு மாற தெரிஞ்சால் வண்ணாரப்பேட்டைக்கு ட்ரெயின் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான இடம் தான் அது. தெரியாதவங்க அதை தவிர்க்கலாம். அங்கே வந்து திரும்ப ஆட்டோ பிடிச்சி வரதை விட நம்ம சொன்ன மாதிரி பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பேருந்துகள் நேராக உங்களுக்கு மகாராணி தேட்டருக்கு, போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நிறைய ஒயிட் போர்டு நிறையா வருது சாதாரண பேருந்துகள். கிளாம்பாக்கத்துலேருந்து பிராட்வே வரலாம் அல்லது கோயம்பேடு வரலாம். எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு மகாராணி தேட்டர் பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் கேட்டு இறங்கி நடந்து வந்துடலாம். மெட்ரோவில் வரவங்க தியாகராஜா மெட்ரோ, தியாகராஜா கல்லூரி காலேஜ் மெட்ரோ வந்தீங்கன்னா அதில் வந்து எதிர்க்க வெளியே வந்தோடனே சாமி அது மகாராணி தேட்டர் தெரிஞ்சிடும். இந்த ஆலய நிர்வாகி ஐயா சிறந்த சமூக சேவருக்காக ஹானரபிள் டாக்டர் கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றிருக்காரு. அவர் இன்னும் பல சேவைகளும் அவருடைய நண்பர்கள் அவருக்கு உதவி செய்யும் அனைவருக்கும் நீடூழி வாழ்ந்து சித்தர் வெங்கட சுப்பானந்த அருள் அனைவருக்கும் பெறுவதற்கு அவங்க எல்லாருக்காகவும் திருப்பணி செய்யணும்னு வேண்டிக்கிறேன். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. அவருக்கு உதவி செய்யும் மற்றும் சித்தர் வெங்கட சாமானந்த சுபானந்த சாமியுடைய பக்தர்கள் அனைவருக்கும் நன்கொடையாளர்கள், உதவி செய்பவர்கள், உபயதாரர்கள், உடல் உழைப்பு தருபவர்கள், ஆலோசனை தருபவர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளும் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எக்மோர் ரயில் நிலையம் வர்றவங்களும் அங்கேருந்து ஒயிட் போர்டு நிறையா இருக்குது. வண்ணாரப்பேட்டை மகாராணிக்கு பேருந்துன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. நீங்கள் அந்த பேருந்து தான் இங்கே சென்ட்ரல் வந்து வரும். அதனால் குழம்பவே வேண்டியதில்லை. வண்ணாரப்பேட்டை மகாராணி தேட்டர் போகணுன்னா நீங்கள் சென்னையில் எந்த பகுதியில் இருந்தாலும் உங்களுக்கு பேருந்துகள் உண்டு. சாதாரண பேருந்துகள் அதிகமாக இருக்குது. வழியை விசாரிச்சு வாங்க, ரொம்ப குழம்ப வேண்டாம். நன்றி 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 அனைவருக்கும் நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த காணொலியை பதிவு பண்ணி சேமித்து வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் உங்களுக்கு இது தேவைப்படும் வழி விவரங்களை முடிஞ்ச வரையும் தெளிவாக கொடுத்துருக்கோம். மன அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி நன்றி நன்றி. உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, Chennai. In YouTuber Siddhar secrets. சித்தருடைய க குரு பூஜை தகவல்கள் மற்றும் இருப்பிடங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். நன்றி நன்றி, மகிழ்ச்சி. சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four.
இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.